Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை பாகம் இருநூற்றி ஒன்று. கடந்த நாளிலே இருநூறு பதிவுகளை பதிவிடும்படிக்கு தேவன் அனுக்கிரகம் பாராட்டினார். இந்த நாளுக்கான வார்த்தை சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன், நம்முடைய தகப்பன், அவர் நம்முடைய மேய்ப்பர். உதாரணமாக ஒரு மேய்ப்பன் என்பவன் தன்னுடைய ஆடுகளின் மேல் கரிசனை உள்ளவனாய் இருப்பான். அந்த ஆடானது நல்ல ஒரு புல்வெளிகளே மேய்க்க வேண்டும், நல்ல புற்களை அது உண்ண வேண்டும், நீரோடை உள்ள இடங்களிலே அவைகளை கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி தன் ஆடுகளின் மேலே அவன் மிகவும் கவனமுள்ளவனாயிருப்பான். எதிராக செயல்படுகிற நரிகளும் சிங்கங்களும் துஷ்ட மிருகங்களும் ஒருபோதும் தன்னுடைய ஆட்டை அது கொன்றுவிடாதபடிக்கு அதன் மேலே அவ்வளவு கரிசனை உள்ளவனாக இருப்பான். அதனால் தான் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் என்னுடைய மேய்ப்பன் என்று. அந்த மேய்ப்பனானவன் எப்படி ஆடுகளின் மேல் கரிசனை உள்ளவனாய் கவனம் உள்ளவனாய் இருக்கிறானோ, நம்மை படைத்ததான நம்முடைய ஆண்டவரும் நம்மேல் கரிசனை உள்ளவராக இருக்கிறார், நம்மேல் பிரியமுள்ளவராக இருக்கிறார். நமக்கு வேண்டிய நன்மைகளையும் வேண்டிய ஆகாரத்தையும் தேவன் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே அவரை பிரியப்படுத்துகிற பிள்ளைகளாக மாறும்படி அன்போடு கேட்கிறேன். விசேஷமாய் இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையிலே அவர் மேய்ப்பராய் இருக்கிறார். அப்படி என்றால் உங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு மேய்ப்பன், நல்ல ஒரு தகப்பன், உங்களுடைய சூழ்நிலையிலே உங்களுக்கு உதவி செய்கிறவர் என்று வேதம் பதிவிடுகிறது. உங்கள் வாழ்க்கையிலே ஒரு குறைவும் இல்லாதபடிக்கு கர்த்தர் உங்களை அதிசயமாய் அவர் நடத்தி செல்வார். உங்கள் வாழ்க்கையிலே எத்தனை பாடுகளின் வழியாக, எத்தனை போராட்டங்களின் வழியாக நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். கர்த்தர் இந்த நாள் முதற்கொண்டு உங்களை அவர் வழிநடத்தி செல்ல போதுமானவராய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே காணப்பட்ட துன்பங்களும் துயரங்களும் இன்றோடு அது முடிவடைந்தது. ஏன் என்று சொன்னால் கர்த்தர் உங்களுடைய மேய்ப்பனாயிருக்கிறார். தன்னுடைய ஆடுகளின் நிலையை நன்றாய் அறிந்த தேவனாயிருக்கிறார். அவர் உங்கள் வாழ்க்கையிலே இருக்கிற பொழுது உங்கள் வாழ்வு செம்மையாக காணப்படும். உங்கள் வாழ்விலே தரித்திரம் காணப்பட முடியாது. உங்கள் வாழ்விலே குறைவுகள் காணப்பட முடியாது. உங்கள் வாழ்விலே நீங்கள் கஷ்டங்களை அனுபவிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இப்படியாக வேத வசனம் சொல்கிறது. சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்பது பத்து வசனங்கள். பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த நாளிலும் நீங்கள் இந்த வார்த்தைகளின்படி உங்கள் வாழ்விலே அவர் மேய்ப்பன், நான் அவருடைய ஆடு என்ற எண்ணத்தோடு நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொன்னால் ஒரு குறைவும் உங்கள் வாழ்க்கையிலே அணுக முடியாது. அவருக்கு பயந்திருக்கிறபடியினாலே உங்கள் வாழ்க்கையிலே தேவன் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.